வணக்கம், Ammachi vaithiyam. இன்று நம்ம பார்க்க போகிறது சளி ஜுரம் இது விடாமல் இருக்கவங்களுக்கு ஒரு அருமையான மருத்துவம். நம்ம நாட்டு மருந்து கடையில் போய் சித்தரத்தைன்னு கேளுங்க, அது கொடுப்பாங்க. அதை வாங்கி நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. பவுட்ரு பண்ணி அதை நல்லா தேன் ஒரு ஸ்பூனு, இது சித்தாரத்தை ஒரு அரை ஸ்பூன் போட்டு நல்லா கலக்குங்க. கலக்கி அதை எடுத்து சாப்பிடுங்க. சளி சுத்தமாக பறந்து போயிடும். அதே ஜுரத்துக்கு என்ன பண்ணணும், மிளகு 2, நம்ம பூண்டு ஒரு 2 பல், இஞ்சி ஒரு சின்ன துண்டு போட்டு மஞ்சத்தூள், பூண்டு போட்டோமா பிறகு இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு நசுக்கிடணும். நசுக்கி 2 டம்ளர் தண்ணியை ஊற்றி அதை நல்லா கொதிக்க வச்சோம்னா ஒரு டம்ளர் ஆகும். அதை எடுத்து குடிச்சிங்கன்னா எப்பேற்பட்ட ஜுரமாக இருந்தாலும் இதில் இதை கசகம் பப்பாளி இலையும் 2 போட்டுக்கோங்க. அதையும் போட்டு சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. போட்டு கொதிக்க வச்சு குடித்தா எப்பேற்பட்ட ஜுரமும் சரியாக போயிடும். சளியும் சரியாயிடும், ஜுரமும் சரியாயிடும். செய்து பாருங்கள். பார்த்து செய்து பலனை பெறுங்க. நன்றி, வணக்கம்.